Hi, welcome back to Rajan's tutorial. Learn Hindi through Tamil in 30 days. இன்னைக்கு வந்து ரொம்ப சின்ன ஸ்டோரி பார்க்க போறோம். பார்ட் நம்பர் 121. சரிங்களா? மே நாகராஜன் RPP Hindi Pandit போட்டாகவும் எப்பெல்லாம் சேனலுக்கு லைக் பண்ணுறீங்களோ கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. 19वीं सदी के अंत में फ्रांसिस औपनिवेशिक शासन के दौरान हनो चूहा से ஸ்ரித்தா அப்படின்னா பார்த்தீங்கன்னா 19th செஞ்சுரியோட பிற்பகுதியில் பிரெஞ்சு காலனியில் பற்றி ஆட்சி இருந்த போது ஹனோவாய்ங்கிற எலிகளால் வந்து ரொம்ப பாதிக்கப்பட்டது, சிட்டியே பாதிக்கப்பட்டது. அதான் மக்கள் அங்கே இருக்க செடி கொடி எல்லாமே. शहर को आधुनिक बनाने को इच्छा से प्रेरित होकर गवर्नर जनरल ने एक इनाम कार्यक्रम शुरू किया. சரிங்களா? இந்த எலி அந்த ஹனோர் நகரத்துல பார்த்தீங்கன்னா ஹனோ எலிகளால் பாதிக்கப்பட்டனால என்னாச்சுன்னா நகரத்தை மாடர்னைசேஷன் ஆக்கணும், நவீனமாக்கணும்னு பார்த்தாங்க. அதே சமயம் பார்த்தீங்கன்னா கவர்னர் ஜெனரல் வந்து ஒரு பரிசு திட்டத்தை அறிமுகப்படுத்துறாரு. எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நாகரியோன் கோ மாரே கோ. சரிங்களா? என்ன சொல்றாங்க? சாரி, नागरिकों को मारे का प्रत्येक चूहे के लिए एक छोटी खुशी दी जाती थी. சரிங்களா? அவர் என்ன சொல்றாருன்னா, நீ எலியை கொன்னுங்க, ஒவ்வொரு கொல்லப்பட்ட எலிக்கு வந்து அமௌண்ட் தரேன் அப்படிங்கிறாரு, ஒரு பரிசு தொகை தரேங்கிறாரு. हालांकि स्वास्थ्य संबंध खतरों के देखते हुए औपनिवेशिक सरकार नहीं चाहती थी कि चूहों के ढेरों शव अधिकारियों को सौंपे जाए. சரிங்களா? இதனால என்ன பார்த்தீங்கன்னா குடிமக்களுக்கெல்லாம் பரிசு தர்ற அங்கங்க கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க எலியை கொன்னாவே. இருப்பினும் சுகாதாரம் அந்த என்ன சொல்றது, அந்த எலியை கொல்றது புதைக்கிறது இந்த மாதிரி பிரச்சனைனால என்னச்சுன்னா அரசாங்கம் வந்து ஏராளமான இதை பண்ணாங்க. சரிங்களா? சடலங்களை என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு டிஸ்போஸ் பண்றாங்க. சரி, इसलिए उन्होंने स्थानीय लोगों को प्रत्येक चूहे की पूछे के लिए भुगतान किया. சரிங்களா? அப்படி பார்த்தீங்கன்னா அவர்கள் ஒவ்வொருவரும் எலிவாளுக்கும் பார்த்தீங்கன்னா அதாவது என்னன்னா எலியை கொன்னாங்கன்னா அந்த வால் மட்டும் தனியா இருக்கும், அது வந்து பிரச்சனை ஆகும் மாதிரி சொல்றாங்க. ஆனா நிறைய ஜனங்க வந்து பணம், மக்கள் வந்து பணம் சம்பாதிக்கணும் கொடுக்குறாங்க, கொன்னு இது பண்றாங்க, காசு கேட்கறாங்க. ஏ புஞ்சே ஜல்தி கே ஏக் மூலியவான் வஸ்து பன் கயா. சரிங்களா? ஒரு வேல்யூபிள் திங்கா மாறிடுச்சு. எலியை கொன்னா பணம் கிடைக்குது கவர்மெண்ட் இருந்துன்னு சொல்லிட்டு. चूहे के शिकारियों को जल्दी ही एक साथ हुआ गया कि उनको चूहों को मारने की जरूरत नहीं है. சரிங்களா? ஆனா வந்து இந்த வேட்டைக்காரங்க இருந்தா பார்த்தீங்க, எலியெல்லாம் வேட்டையாடுறாங்களா, அவங்களாம் அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்க, ஏன் எலியை கொல்லுங்க ஃபீல் பண்ணாங்க, கொல்லணுமாங்கிற மாதிரி ஃபீல் பண்ணாங்க, கொல்ல தேவையில்லைங்கிற நோ நீடுங்கிற மாதிரி கொல்ல தேவையே இல்லைங்கிற மாதிரி ஃபீல் பண்ணாங்க. கடின் हुई पूछे वाले चूहों को प्रचुवन करने के अधिक मूल्यवान पूछे प्राप्त की जा सकती है. சரிங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பண்ணிட்டு இருந்தா இந்த எலியோட என்ன பக்கம் ஸ்டாப் ஆகிற மாதிரி ஃபீல் பண்ணாங்க. கஹானி கே आवश्यकता நகி கி கி ஏ இனாம் வாஞ்சித் பரிணாம் நகி தே பாயா. சரிங்களா? இதனால என்ன பார்த்தீங்கன்னா என்ன இது பண்ணாலும் அந்த எலியோட வந்து கண்ட்ரோல் பண்ண முடியல, அது பாட்டு நிறைய வந்துட்டே இருந்துச்சு. சுகோன் கா ஆந்தக் அப் பகலே சே பி பதுதர் ஹோ கயா தா. சரிங்களா? கடைசியில வந்து எலி வந்து டிஸ்டர்பன்ஸ் அதிகமாக இருந்தது, குறையவே இல்லை. மகான் இனாமி சுகா நரம் சம்கர் கி கஹானி பர் ஆதாரித்துக்க. இது வந்து ஒரு மகானி இனாம்கி சுகார் நரம் சார் கதையிலேருந்து எடுக்கப்பட்டது. தன்யவாத். எப்பெல்லாம் சேனல் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தன்யவாத்.